YBM குடும்பத்தின் தலைவர் வந்து இன்று நினைவு பரிசாக வழங்குகிறார். அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சருக்கே அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க காத்திருக்கும் TVK. Kolathur தொகுதியில் களமிறக்கப்படும் ஸ்ட்ராங் வேட்பாளர் ஜெயலலிதா பாணியை கையில் எடுக்கிறாரா விஜய்? சென்னை 1000 விளக்கு தொகுதியில் 6 முறை வென்ற மு.க. ஸ்டாலின் 2011ஆம் ஆண்டு கொளத்தூரை தேர்வு செய்தார். ஆனால் அந்த தேர்தல் அவருக்கு அவ்வளவு சாதாரணமாக இல்லை. எதிர்த்து போட்டியிட்ட சைதை துரைசாமி கடும் டஃப் கொடுத்தார். வெறும் 2734 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் மு.க. ஸ்டாலினால் வெற்றி பெற முடிந்தது. இதனையடுத்து 2016, 2021 தேர்தல்களில் அந்த தொகுதியில் அதிமுக அதிகம் கவனம் செலுத்துவதோடு பிற கட்சி வேட்பாளர்களும் தொகுதி குறித்து ஆர்வம் காட்டவில்லை. இதனால் திமுக மோனோபோலியாக அந்த தொகுதியில் உள்ளது. அதே நேரம் மக்கள் பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். எனவே சிறந்த மாற்று தேவை என காத்திருக்கின்றனர். இந்த சூழலை சரியாக பயன்படுத்தி டாப் தலைவர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் கடுமையான போட்டியாளரை களமிறக்கும் ஜெயலலிதா அரவிந்த் கெஜ்ரிவால் பாணியை விஜய் கையில் எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனையொட்டி பிரபல ஆம்னிபஸ் நிறுவனமான YBM நிறுவனர் பாலாஜி என்பவரை களத்தில் இறக்க விஜய் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. கொளத்தூர் தொகுதியில் பம்பரம் போல் சுற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொதுமக்கள் மத்தியில் சமூக ஆர்வலராகவும் கட்சியினர் மத்தியில் சுறுசுறுப்பான நிர்வாகியாகவும் வலம் வரும் பாலாஜி முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அங்கிருந்து இவரது பேருந்துகளில்தான் தவெகவினர் சென்னைக்கு அழைத்து வந்தனர். ஒருமுறை ஜெயலலிதா கரூரில் கூட்டம் நடத்திய போது அதற்கு அரசு பேருந்துகள் நிறைய ஆட்களை கொண்டு வந்து ஜெயலலிதாவின் மனதில் இடம் பிடித்தவர் செந்தில் பாலாஜி. அதேபோன்று கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை பத்திரமாக அழைத்து வந்து மீண்டும் அங்கு கொண்டு சேர்த்து விஜயிடம் நல்ல பெயர் வாங்கியுள்ளார் பாலாஜி என கூறப்படுகிறது. கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் விசஸ் விஜய் என்ற போட்டி ஏற்படும் பட்சத்தில் தவெக வேட்பாளர் அதிகம் கவனம் பெறுவதோடு பிரதான வேட்பாளராகவும் கருதப்படுவார் என்பதால் அக்கட்சியினர் உற்சாகத்தில் உள்ளனர்.